கொல்லிமலை பெயருக்கு ஏற்றாற்போல் அழகும் அதிசயமும் அமானுஷ்யமும் அதிகமாகவே இன்றும் பேசப்படுகிறது, காணப்படுகிறது. அந்த காலத்தில் இருந்து, இடைப்பட்ட காலத்திலிருந்து இப்போது உள்ள காலம் வரை கொல்லிமலையில் நடப்பது என்ன, அங்கு இருப்பது என்ன, அங்கு நடக்கும் அமானுஷ்யம் என்ன, அழகு என்ன, அத்தனையும் இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். பழந்தமிழ் நூல்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, ஐங்குறுநூறு முதலியவற்றில் கொல்லிமலையை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. இருநூறாம் ஆண்டில் இந்த பகுதியை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி ஆண்டு வந்தார் என்று கூறப்படுகிறது. அவரின் வீரம் மிகவும் நம்பும்படியாக இருக்கிறது. ஒரே அம்பில் சிங்கம், கரடி, மான், காட்டு பன்றி போன்ற கடும் காட்டு விலங்குகளை வீழ்த்தியதால் அவரின் திறனை புகழ்ந்த வன்பரணர் என்னும் புலவர் பாடிய பாடல் புறநானூற்றில் உள்ளது. வல்வில் ஓரியை பற்றி அவர் இரண்டு பாடல்கள் பாடியுள்ளார். கலைதன் யானையார் என்னும் புலவர் பாடிய பாடல் ஒன்றும் புறநானூற்றில் உள்ளது. ராமாயணத்தில் சுக்கிரீவன் ஆண்டு வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ள மதுவதனம் என்னும் மலை பிரதேசம் இதுவாக இருக்கக்கூடும் என்ற கதைகளும் நிலவுகின்றன. கொல்லி மலையில் இருக்கும் தமிழர்களின் தெய்வம் பாவை என்ற பெண் தெய்வம். இது குடைவரை கோவிலாகவும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததாக சித்தர்களால் சொல்லப்படுகிறது. மிகவும் பெருநிலையான தெய்வமாக பாவை கருதப்படுகிறார். இதற்கு சான்றாக சங்ககால ஓலைச்சுவடிகள் இருக்கின்றன. குமரி கண்டத்தில் இந்த பாவைக்கு ஒன்பது கோவில்கள் இருந்ததாகவும் அவைகளில் எட்டு கோவில் ஆழி பேரலையினாலும் கடல் கோளினாலும் அழிந்ததாகவும் மீதமுள்ள ஒன்று மட்டும் இன்னமும் இருப்பதாக இந்த பாவையை வழிபட எந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மந்திரங்களும் தேவையில்லை எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. இயற்கையின் சீற்றத்தால் பல தெய்வங்கள் அழியப்பட்டு இருந்தாலும் ஒரு கோவில் மட்டும் இன்றும் அழியாமல் இருக்கிறது. குமரி கண்டத்தில் இந்த பாவைக்கு விழா எடுத்து கொண்டாடி வந்திருக்கிறார்கள். அவை மரப்பாவை விழா, மூங்கில் பாவை விழா, இஞ்சி பாவை விழா என்ற பெயர்களில் நடத்தப்பட்ட வரலாறுகளும் பேசப்படுகின்றன.
உயிரினங்களை கொல்லும் சூர் வாழ்ந்ததால் இந்த மலைக்கு கொல்லிமலை என்னும் பெயர் வந்தது என்றும் கூறப்படுகிறது. இந்த மலைக்காடுகளின் நிலவிய கடுமையான சூழலின் காரணமாக இந்த மலை பிரதேசத்துக்கு கொல்லிமலை என்ற பெயர் வந்தது. கொல் என்னும் ஒலிக்குறிப்பு அந்த சொல் ஓசையை குறிக்கும். அதன் அடிப்படையிலும் கொல்லிமலை என பெயர் வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது உயிர்களை கொல்லும் ஆபத்தான மலை என்பதால் இதற்கு கொல்லிமலை என பெயர் வந்திருக்க கூடும் என்றும் கூறப்படுகின்றன. இந்த மலைகளில் காணப்படும் அதிகப்படமான மூலிகைகளினால் மூலிகைகளின் ராணி என்றும் அழைக்கப்படுகின்றன. சங்க காலத்தில் இருந்தே கொல்லிமலை பற்றிய குறிப்புகள் உள்ளன. அரிசி கிழார், இளங்கீரனார், ஔவையார், கல்லாடனார், குறுங்கோழியூர் கிழார், தாயங்கண்ணனார், பரணர், பெருங்குன்றூர் கிழார், பெருஞ்சித்திரனார், மதுரை அளக்கரு ஞலனார் மகனார் மல்லனார் ஆகிய புலவர்கள் கொல்லிமலையை பற்றி பாடியிருக்கிறார்கள். பெருஞ்சேரல் இரும்பொறை என்னும் சேர மன்னன் கொல்லி பெருதனன் என்னும் குறிப்பிடப்படுகிறான். கொல்லி கூற்றத்து நீர்கூர் என்னும் இடத்தில் நடந்த போரில் இந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அதியமானையும் அவனோடு சேர்ந்து கொண்டு தாக்கிய இரு பெரும் வேந்தரையும் வென்றான் என்று இந்த பதிற்றுப்பத்தின் பதிகம் குறிப்பிடுகின்றது. கொல்லிமலை நாட்டு அரசன் இளங்கீரனார் என்று நற்றிணை கூறுகிறது. வேற்படை கொண்ட பசும்பொன் இதன் அரசன் என்று ஔவையார் கூறுகிறார். இதன் அரசனை பற்றி நற்றிணையும் கூறுகிறது. சேர மன்னர்களின் கொங்கு நாட்டு தலைநகரான கருவூர் பகுதியில் சங்ககால நாணயம் ஒன்று கிடைத்துள்ளது. அதில் உள்ள எழுத்துக்கள் சங்ககால தமிழ் என்றும் அதன் மூலம் ஐரவதம் மகாதேவன் என்பவர் அதை படித்து காட்டியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது அது அசோகன் காலத்து பிராமி என்றும் அது கருதப்படுகிறது. கொல்லி, புரை, பரணிடப்பட்டது, வந்த வழி இயந்திரம் என்னும் சொற்கள் இதில் உள்ளதாகவும் இவற்றை இவர் கொல்லிப்புரையர் என்னும் பெயரோடு பொருத்தி பார்ப்பது வலிமை மிக்க சான்றாகவும் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சேரமான் யானை கெட்ட செய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, சேரமான் யானை கெட் செய் தந்திராஞ்சேரல் இரும்பொறை கொல்லியோர் அடு பெருநன் என குறிப்பிடுகின்றார். அது குறுங்கோழியூர் கிழார் பாடியுள்ளார்.
வெல்வோர் வானவன் இதன் அரசன் என்று தாயங்கண்ணனார் கூறுகிறார். இவன் அதனை போரிட்டு வென்றான் என்று மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லனார் கூறுகிறார். கொல்லி கூற்றத்தில் நீர்க்கூறு என்னும் ஊர்ப்பகுதியில் அதிகமானும் இருபெரு வேந்தரும் இணைந்து சேரனை தாக்கிய போது பெருஞ்சேரல் இரும்பொறை வென்றான் என்று பதிற்று பத்து கூறுகிறது எட்டாம் பத்து பதிகத்தில். கொல்லி ஆண்ட வல்வில் ஓரி என்று பெருஞ்சித்திரனார் கூறுகிறார். வல்வில் ஓரியும் கொல்லி பெருணன் என்று குறிப்பிடுகின்றான் வன்பரணர் என்ற புலவர். வல்வில் ஓரி கொல்லிமலை அரசன் என்று குறுந்தொகையில் கபிலர் கூறுகின்றார். புகழ்மிக்க ஓரியை கொன்று முள்ளூர் மன்னன் காரி கொல்லிமலை நாட்டை சேரலருக்கு கொடுத்தான் என்றும் கல்லாடனார் கூறுகின்றார். கொல்லிமலையின் அழகு பற்றியும் அதை இலக்கிய நயத்தோடு ஒப்பீடு பற்றியும் பலர் கூறியிருக்கிறார்கள். காந்தல் போல் கூந்தல் மணம், கொல்லியில் பூக்கும் கார்மலர் கார்த்திகை எனப்படும் காந்தல் மலர் போல தலைவியின் கூந்தல் மணந்தது என்று பரணர் கூறுகிறார். கொல்லிமலையில் பூத்த பூக்கள் கூட மணந்தது கூந்தல் மாதிரி அந்த கொல்லிமலை பூ போன்று ஒரு பெண்ணின் கூந்தல் மணக்குது என்று பரணர் கூறுகிறார். கொல்லிமலை பூக்களுக்கு இடையே பிடி, அதாவது பெண் யானை மறந்திருப்பது போல இளஞ்சேரல் இரும்பொறையின் பட்டத்தரசி மகளிர் ஆயத்தாரிடையே மறைந்திருந்தாளாம் என்று பெருங்குன்றூர் கிழார் பதிற்று பத்து நூலில் கூறுகின்றார். தலைவியின் தோல் கொல்லிமலை மூங்கில் போன்றதாம் என்று தாயங்கண்ணார் கூறுகின்றார். மதுரை அளக்கர் ஞாழலார் மகனார் மல்லலார் சூர் மகள் ஆகியோரும் கூறுகின்றனர். சூர்மகள் விரும்பும் கொல்லிமலையின் உச்சியிலிருந்து கொட்டும் அருவியின் ஓசை போல அலர் ஊரில் பரவிது என்று ஔவையார் கூறுகின்றார். கொல்லிப்பாவையை மடப்பத்தன்மை, கொல்லிப்பாவை போல் தலைவி மடப்பத்தன்மை உடையவளாக விளங்கினாளாம் என்று குறுந்தொகையில் கபிலர் எழுதியுள்ளார். கடவுள் எழுதிய பாவை, அதாவது கடவுள் உருவம் எழுதிய ஓவியம் போல் தலைவி மடப்பத்தன்மை கொண்டவளாம் என்று பரணர் கூறுகின்றார். இவ்வாறு கொல்லி மலையையும் மற்ற இலக்கியத்தையும் இணைத்து அங்கு ஆண்ட அரசனையும் அங்கு வாழ்ந்த தலைவிகளையும் தலைவனையும் பெண்களையும் ஒப்பிட்டு பல புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். இதன் மூலம் இலக்கியத்தில் மாபெரும் இடம்பெற்ற மலை கொல்லிமலை என்பது அறிய முடிகிறது.
கொல்லிமலையில் ஆகாய கங்கை அருவி மிகவும் சிறப்பு பெற்றதாகும். கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு அருகில் ஆகாய கங்கை அருவி ஐயாறு ஆற்றின் மீது உள்ளது. அறுநூறு அடி உயரமுடைய இந்த அருவியில் குளித்தால் தெய்வ பாவங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. கொல்லிப்பாவை கோவில் ஒன்று அங்கு சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. கொல்லிமலையில் கொல்லிப்பாவைக்கு ஒரு கோவில் இருப்பதாகவும் அந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கூறப்படுகின்றன. இன்னொரு கோவில் அறப்பளீஸ்வரர் கோவில். சதுரகிரி என்னும் மலை உச்சியில் அறப்பளீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவிலை பற்றி அப்பர் பாடியுள்ளார். இங்குள்ள ஈசன் அறப்பள்ள மகாதேவன், அறப்பளி உடையார் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் ஐயாறு ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இங்குள்ள அறப்பளீஸ்வரர் ஐயாற்றில் உள்ள சிறிய மீனின் மீது குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுவதால் இந்த கோவில் மீன் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இதேபோன்று முருகன் கோவிலும் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களில் பாடப்பெற்ற பழமை வாய்ந்த முருகன் கோவில் கொல்லிமலையில் அமைந்திருக்கின்றன. இந்த கோவிலில் முருகர் வேற்றுவர் தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். சிவன், பார்வதி, விஷ்ணு, இடும்பன் மற்றும் விநாயகருக்கு இங்கு ஆலயங்கள் இருக்கின்றன. மாசி பெரியசாமி கோவில் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுகின்றன. கொல்லி மலையின் ஒரு மலை உச்சியில் பெரியசாமிக்கு என்று ஒரு கோவில் உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகிறது. கோவிலுக்கு செல்ல முறையான படிக்கட்டு வசதிகள் இல்லை. மாசி மாதத்தில் மிக விமர்சையாக திருவிழா இந்த மாசி பெரியசாமி கோவிலுக்கு கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைந்திருக்கும் வாசலூர் பற்றி படகுத்துறை பார்க்க வேண்டிய இடமாகவும் அங்கு அமைந்திருக்கின்றன. இவ்வாறு கொல்லிமலைக்கு சிறப்புகள், பெருமை வாய்ந்த விஷயங்கள் அங்கு இருந்துதான் வருகின்றது. வருடந்தோறும் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் வல்வில் ஓரி நினைவாக ஒரு பண்டிகையும் அங்கு கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த மலை தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள குன்று தொடர். இந்த மலை தம்மம்பட்டி வரையில் நீண்டு செல்லும் துறையூர் பள்ளத்தாக்கால் பச்சை மலைகளிலிருந்தும் பிரிக்கப்படுகிறது. அயில்பட்டி கணவாயினால் போத மலைகள் என்றும் பிரிக்கப்படுகிறது. இந்த மலைத்தொடர் தென் வடவாக பதினெட்டு கல்லும் கீழ மேற்காக பனிரெண்டு கல்லும் நீளமுடையது. இந்த மலையின் தென் சரிவும் மேற்கு சரிவும் கிழக்கு சரிவும் சம வழிகள் என்றும் நான்காயிரம் அடி செங்குத்தாக உயர்ந்து செல்கின்றன.
வடக்கு சரிவு காற்றாற்றுகளால் அறுத்து செல்லப்பட்ட வரிசை வரிசையான படுகையிலிருந்து பிளவுபட்டு காணப்படுகிறது. இந்த படுகைகள் வடகிழக்கு பக்கமாக ஓடுகின்றன. இவைகளில் குறிப்பிடத்தக்கவை வரகூர் கோம்பை, மூளைக்குறிச்சி, பெரிய கோம்பை, வாழக்கோம்பை என்ற பகுதிகளாகும். இந்த மலைப்பகுதி உயர்ந்த ஒரு பீடபூமியை தன்னகத்தில் கொண்டு விளங்குகிறது. அந்த பீடபூமியானது ஒரு கவிகலன் போல் நடுவில் தாழ்ந்தும் பக்கங்களில் உயர்ந்தும் உள்ளது. உயர்ந்து செல்லும் இதன் பக்கங்களில் அடுக்கடுக்காக நிலங்களை பண்படுத்தி பயிர் தொழில் செய்கிறார்கள். பயிர்கள் வளர்ந்து பச்சை பசேலென கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சியளிக்கின்றன. ஆத்தூர் வட்டத்தில் இருக்கும் கொல்லிமலை பகுதி நாமக்கல் பகுதியிலிருந்து மாறுபட்டதாக இருக்கிறது. இந்த மலையின் தென்மேற்கு பகுதியானது பயில் நாட்டின் வடுஉயிர் சிகரங்களை கொண்டது. இந்த சிகரங்களிலிருந்தும் வட சரிவில் உள்ள பள்ளத்தாக்கின் இனிய காட்சிகளையும் காண முடிகிறது. அருவிகள் அந்த சரிவில் ஒளியோடு விழுந்து செல்லும் அந்த சிற்றாற்று படுகைகளின் உச்சியை கடந்து செல்லும் மலைவழி பாதையிலிருந்து நோக்கினால் சமவெளிகளையும் அவற்றை வடக்கில் தடுத்து நிறுத்தும் சேர்வராயம், கல்வராயன், தேனாண்டி மலைகளின் இயற்கை அழகையும் கண்டு மகிழ முடியும் என்று கூறப்படுகிறது. மேற்கிலுள்ள பீடபூமியின் உச்சிக்கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரம் அடி உயரம் உள்ளது. வடமேற்கு பீடபூமியின் உச்சி நானூறு அடி தாழ்ந்தது. வடக்கிலுள்ள பள்ளத்தாக்குகளை பிரிக்கும் மலைத்தொடர் மூவாயிரம் அடி உயரம் உள்ளது. ஆத்தூர் வடத்துக்கொல்லி மலையில் உள்ள மிக உயர்ந்த சிகரம் வேடக்கார மலையாகும். அதன் உயரம் நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று அடியாகும். கொல்லி மலையானது சுவேதா ஆறு, வசிட்ட நதி போன்ற சிற்றாறுகளின் நீர்பிடிப்பு பகுதியாக உள்ளது. இந்த பகுதியில் தேன் கரடி, கருத்த வரையாடுகள், காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகள் அதிகம் வாழ்கின்றன. இவைகள் ஒருபுறம் இருந்தாலும் இந்த கொல்லிமலையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அமானுஷ்ய சம்பவங்கள். சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் பல மூலிகைகள், அதாவது மனிதன் கூடுவிட்டு கூடுதாண்டும் மூலிகைகளும் இங்கு இருப்பதாகவும் இன்றும் நம்பப்பட்டு வருகிறது. கொல்லிமலை சித்தர்களின் ரகசியம் பற்றியும் அங்கு நடக்கும் அமானுஷ்யம் பற்றியும் அடுத்த வீடியோவில் காணலாம்.